ரத்னம் நில்லு.
ஆ என்னங்க?
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வர போற வர போற, என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம தேனு வராளாம்.
என்ன தேனு வராளா?
ஆமாங்க, ஏதோ இங்கே வேலையா வந்தாலாம். அப்படியே உன்னைய பார்த்துட்டு போறேம்மா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணா. நானும் இந்த வந்துருவான் அந்த வந்துருவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன ஆளை காணோம்.
ஆமா, தேனு தனியாவா வரா?
இல்லை இல்லை, மாப்பிள்ளை கூட தான் இருக்கலாம்.
ஓ அப்படியா, அப்ப சரி, வந்துருவா வந்துருவா. ஏதாவது வேலையா இருப்பாளோ என்னமோ.
இதோ வந்துட்டால.
அம்மா.
வாடி என் தேனு.
அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் தேனு, நீ நல்லா இருக்கியாத்தா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. அம்மா நீ எப்படி இருக்க?
உன் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன்டி.
ஆமாம் ஆமாம், ஒரு சுற்றி ஏறிட்ட போல.
ஆமாண்டி, முன்னாடி தான் உனக்கு வேலை பார்த்து கொடுத்தே இறச்சி கிடந்தேன். இப்போதான் நீ இல்லையே, அதனால தான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டேன்.
அப்போ நான் இல்லாதது உனக்கு சந்தோஷமா இருக்கு.
சே சே, நான் அப்படி சொல்ல வேணாம், இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. உன் கூட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்காகவே மேற்கொண்டு 2 இட்லி சாப்பிட்டாலும் அப்படி செரிச்சு போயிடும். இப்போல்லாம் காலையில் 3 இட்லி தான், அதுக்கு மேலே நான் சாப்பிட்றதில்ல. அதுவே வயிறு கம்முன்னு ஆயிடுது.
இப்போ நான் உனக்கு தொல்லைன்னு சொல்ல வரேன். போனா போதும் உன்னை பார்க்க வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும்.
<laughs> சும்மா விளையாட்டுக்கிடி. அப்புறம் நீ ஏன் இப்படி இழைச்சி போயிட்ட?
இங்கே நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்க, உனக்கு ஒரு வேலையும் இல்லை. ஆனால் அங்கே நான் அப்படியா? என் வீட்டில் நான் தானே வேலை பார்க்கணும்.
அம்மாடியோ, உன் வீடாம்ல உன் வீடு. அம்முனி அப்படி என்ன வேலை பார்க்குறீங்க? தேவி என்னடானா பாதி வேலை நான் தான் பார்க்குறேன் மைனி அப்படின்னு சொல்றா. நீ என்னடானா நீ தான் பார்க்குறேன்னு சொல்ற. ஆக மொத்தம் யார் சொல்றது உண்மைனே தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் அப்புறம் பேசுமா. உன்னை ஏன் காளான் பிரியாணி செஞ்சு வைக்க சொன்னேன்ல, பண்ணியா இல்லையா?
அடியே பண்ணிக்கிட்டே இருக்கேன்டி.
பண்ணிக்கிட்டே இருக்கியா? உனக்கு என்ன இங்கே வேலை? காளான் பிரியாணி பண்ற வேலையை பார்க்காம ஆள்லாம் அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அப்புறம் நான் நல்லா தாண்டி பண்ணேன், குக்கர் சரியில்லை கருகி போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியது.
ஏங்க ராசு, பார்த்தீங்களா உங்க பங்கள?
தேன் இருந்தாதான் கலகலன்னு இருக்கும் வீடு.
உங்களுக்கு நல்லா பொழுது போகும் உங்க பொண்ணோட. உங்க பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்கிறது நான் தானே.
ஏன் சொல்ல மாட்டேன்? கருகி போனதை புல்லா எனக்கு தானே வைப்ப. ஆனா உன் மகனுக்கு மேலால இருக்கிறத நல்லதா பார்த்து வைப்ப. இழிச்சவை நான் தானே. இதுவும் பேச, இதுக்கு மேலேயும் பேசுவ.
நீ சொல்ல வந்தாண்டி அவன் ஞாபகமே வருது. உங்க அண்ணங்காரன் எப்படி இருக்கான்? போனதுலேருந்து ஒரு போன் அடிக்க மாட்டேங்கிறான். கையலாவது பேசுவான், இப்ப கையலும் போனே அடிக்கல. அங்க என்னதான் நடக்குது? எப்பதான் அவங்க இங்கே கிளம்பி வருவாங்களா?
அண்ணன் எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா அம்மா மனசு தாங்காது. நம்ம இப்போதைக்கு எதுவும் சொல்லாம இருக்கிறதா நல்லது. மாமா அப்பவே என்கிட்ட சொன்னாரு, பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு தேனு, என்ன கொஞ்சம் அவ கண்டுபிடிச்சிட்டா போதும், அர்ஜுன் மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிடலான்னு. இப்போ போய் அம்மா கிட்ட நம்ம ஏதாவது சொன்னோம்னா கண்டிப்பா அம்மா மனசு வருத்தப்படும். அம்மாவுக்கு தெரியாம இருக்கிறதா நல்லது. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
என்னடி உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா சாமி, உன் மகனை யாரும் அங்க கடிச்சு தின்றல, அங்க அவன் நல்லா தான் இருக்கான்.
அடி செருப்ப, கல்யாணம் ஆகி போனாலும் சரி உன் குசும்பு இன்னும் போக மாட்டேங்குதே. உன்னை இருடி பேய் கரண்டி கம்பை காய வச்சுட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா வேண்டாம்மா.
இரு வரேன்.
அப்பா பாருங்கப்பா.
ரத்தனம் விடு ரத்தனம், சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசிட்டா.
அதானே, நீங்க உங்க பொண்ணுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவியே உன்னைய.
Great escape.
சின்ன பிள்ளையாட்டம் எப்படி ஓடி ஆடி விளையாடுறா.
ஆ வாங்க மாப்பிள்ள.
வாங்க மாப்பிள்ள உட்காருங்க. ஆ இருக்கட்டும் மாமா.
உட்காருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை. அப்புறம் மாப்பிள்ள வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நல்லா போயிட்டு இருக்கு. தேனு இங்கே வந்தா அது நல்லா கலக்கலன்னு பேசுவா. அங்கே எப்படி இருக்கா? ஆ அங்கேயும் அதே மாதிரி தான் மாமா. இவ என் கூட பேசலன்னா நாளே ஓடாது. சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே வளர்ந்துட்டா. என்ன பண்ண சொல்றீங்க? ம் ஆமாம் மாமா. தேனு எவ்வளோ ஓடி ஆடி சிரிச்சு பேசி விளாண்டுட்டு இருக்க. இங்கே வந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேனு. ஆனால் உன்னை போய் புரிஞ்சுக்காம எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க உன்னை. அதெல்லாம் எதையுமே வெளிக்காட்டிக்காம எவ்வளோ சந்தோஷமா இருக்க. உன்னை மாதிரி நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டி. உனக்குள்ளாரையே சோகத்தை மறைச்சிட்டு வெளியில மட்டும் கலக்கலன்னு சிரிச்சிட்டு இருக்கியே. எங்கள் அம்மா கூட சேர்ந்து நானும் உன்னை எவ்வளோ வாட்டி கஷ்டப்படுத்தியிருக்கேன். என்னை மன்னிச்சிருத்தேன்னு. இனிமே எப்போதும் உன்னை சந்தோஷமாக தான் வச்சுப்பேன். மேடம், எங்ககிட்ட நியூ கலெக்ஷன்லாம் நாங்கள் எடுத்து போட்டுட்டோம். இதெல்லாம் புதுசு, நியூ மாடல். யாரும் இந்த மாதிரிலாம் வச்சிருக்க மாட்டாங்க மேடம்.
அப்படியாப்பா, சரிப்பா. கீதா.
ஆ அம்மா,
அவங்க தான் சொல்கிறாங்கல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்க போல, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடு.
அதுதாம்மா நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். என்னாச்சு கீதா, சாரியெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா? இன்னும் இல்லை அத்தை. என்ன நீ இவ்வளோ நேரமாக ஒரு சாரியை செலக்ட் பண்ணுற?
அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க வேண்டாமா?
அதுக்கு 2 மணி நேரமாக ஒரு சாரியை செலக்ட் பண்ணுறதா? நான் சீக்கிரமாக செலக்ட் பண்ணிடுறேன் அத்தை. ஆ ஆ நாங்கள் போய் அந்த செக்ஷனை போய் பார்க்குறோம். உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்து வை. விலை கொஞ்சம் கம்மியாக பார்த்துக்கோ என்ன? ஆ சரிங்க அத்தை.
கீதா, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ, விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா நான் காசு கொடுக்குறேன்.
இல்லைம்மா வேண்டாம்.
ஏம்மா அப்படி சொல்கிற?
இல்லை பரவாயில்லம்மா.
சரி, இருக்கிறதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணு.
ஆ சரிம்மா. இந்த அத்தா எங்கே போனாரு? சாரி செலக்ட் பண்ண வருவாருன்னு பார்த்தா அங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் என்னைய சொல்லணும். நான் அவர்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. எப்போ பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு உழுவணும். அப்போ தான் என் பக்கத்துலேயே நிற்பாரு. லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. மொத மொத ரிசப்ஷன் சாரி எடுக்க போகிறேன், பக்கத்தில் வந்து நின்று இது நல்லா இருக்கே கீதா அப்படி இப்படின்னு சொல்லாமல, எதுவும் சொல்லாமல் அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்னத்தை சொல்ல, நாளை பின்ன எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சாலும் இப்படி தான் சுற்றிட்டு இருப்பாரோ.
கீதா, என்ன மச மசன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? எடுத்துட்டு போய் நீ போய் வச்சு பாரு.
ஆ சரிம்மா.
மேடம் கண்ணாடி அங்கே இருக்கு.
ஆ சரிங்க சார். அந்த அத்தான் இருக்காரே, ச்சே, எதுக்கும் லாய்க்கு கிடையாது. வரட்டும், அவர்கிட்ட நம்ம எதுவுமே பேசக்கூடாது. சோ, இவ்வளோ சரியில்லை நான் தான் செலக்ட் பண்ணணும். பேசாமல் ஜென்சியாவது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். எல்லா சாரி எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் எந்த சாரி நல்லா இருக்கும்னு தெரியலையே. சரி போட்டு பார்ப்போம்.
எந்த சாரியுமே நல்லா இல்லையே. எந்த சாரியும் நல்லா இல்லை. ஸோ எனக்கு செலக்ட் பண்ணவே தெரியல போங்க. எனக்கு ரிசப்ஷனும் வேணாம், ஒரு மண்ணு வேணாம். தனியாக உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது? என்ன கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா நான் நம்பிடுவேனா? பின்னாடியே சுற்ற வேண்டியது. நான் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு நாங்கள் கொஞ்சம் சிரித்து பேசிட்டா போதும், உடனே கண்டு காணாமல் நீங்கள் பாட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. இப்போ எதுக்கு என்கிட்ட பல்ல பல்ல காட்டுறீங்க? நீங்கள் மட்டும் முன்னாடி நேரில் வந்தீங்க உங்கள் பல்ல உடச்சிருவேன். என்னைய பார்த்தா என்ன சிரிப்பாக இருக்கா? இருக்க இருக்கும். போனா போதுன்னு உங்கள்கிட்ட பேசுகிறேன்ல, அந்த இலக்காரம் தான். என் கூட நிற்கிறத விட்டுட்டு அங்கே என்ன உங்களுக்கு வேலை? கண்ணாடியாக இருக்குன்னு பார்க்குறேன், இல்லைன்னா உங்களை அப்படியே உடச்சிருவேன். பொண்டாட்டியாச்சே, பக்கத்தில் வந்து சாரி செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுவாரா? உட்காந்துட்டு தனியாக போய் நின்றுக்கிட்டு யாரையோ தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் என்ன மனுஷன்? வீட்டுக்கு வாடி, உனக்கு வீட்டில் வந்து வச்சுக்கிறேன்.
அடி பாவி, மனசுல இம்புட்டு ஆசையை வச்சுக்கிட்டு வெளியில அப்படியே கோவமா இருக்க மாதிரி நடிக்கிறியா?
என்னை உசுப்பேத்தி விடலான்னு பார்க்குறீங்களா? போனா போதுன்னு ரொம்ப அமைதியான பொண்ணு மாதிரி இருக்கேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
ஏய் கீதா,
கண்ணாடிக்குள்ளார இருக்கிற நீங்கள் எப்படி என்கிட்ட பேச முடியும்?
நீ திரும்பி பார்த்தீன்னா பேசலாம்.
திரும்பி பார்த்தாவா? அதான்
என்ன, நானும் வந்ததுலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்க.
அதான் அது கோவமா?
என்ன கோவம் உனக்கு?
எனக்கெல்லாம் யார் மேலே இல்லையே.
ஏய், இப்போதானே கண்ணாடி பின்னாடி நான் நிற்கிறேன், நான் தான் நிற்கிறேன்னு தெரியாம என்னை அந்த திட்டு திட்டுன?
நான் ஒன்றும் உங்களை திட்டலையே.
ஓஹோ, என்னைய திட்டலப்ப.
ஆ ஆமாம், உங்களை எதுக்கு நான் திட்ட போகிறேன்? உங்களை திட்டி எனக்கு என்ன வந்துட போகுது? நான் என் ஃப்ரெண்டு ஜென்சியை தான் திட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ அப்படி,
ஆமாம், எப்போவுமே நானும் ஜென்சியும் தான் போய் சாரி செலக்ட் பண்ணுவோம் தெரியுமா?
நீயும் ஜென்சியும்.
ஆமாங்க,
சரி சரி, மேலே சொல்லு.
அவளை இன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி, அப்போ அவளை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? உனக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் லீவுனா அவளுக்கும் லீவு தானே?
லீவு தான், கூப்பிட மறந்துட்டேன்.
பாத்தியா, நீ கூப்பிட மறந்துட்டு அவளை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க.
மறமாட்டேன் மறமாட்டேன், உன்னைய தான்டா திட்டினேன்.
போதுமா தாயி நீ திட்டினது?
நான் யாரை திட்டினேன்?
நீ மனசுக்குள்ளார திட்டுறது மரமண்ட மரமண்டன்னு எனக்கு நல்லாவே கேட்குது.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ, தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
இப்போ என்ன உனக்கு சாரி செலக்ட் பண்ணணும்? நான் ஆல்ரெடி ஒரு சாரி செலக்ட் பண்ணி வச்சுட்டேன்.
இவர் எனக்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்காரா? இவ்வளோ நேரம் என்னை அலைய விட்டார்ல, உடனே ஓகே சொல்லிடாத. எனக்காக நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் கீதா, உனக்கு ஏற்ற கலர் கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும் பாரு.
அப்படியா?
ஆமாம் கீதா.
எங்க எடுத்துட்டு வாங்க.
ம் சரி.
என்ன ஆனாலும் சரி, கொஞ்ச நேரமாவது உங்களை அலைய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் செலக்ட் பண்ணுவேன். அதுவும் நீங்கள் செலக்ட் பண்ணதை.
இந்த சாரியா? ஏ எவ்வளோ நல்லா இருக்கு இந்த சாரி. இந்த கடைக்காரன் இந்த மாதிரிலாம் சாரி இல்லைன்னா இவர் மட்டும் எங்கேருந்து எடுத்துகிட்டு வராரு?
கீதா, இதுதான் நான் உனக்காக செலக்ட் பண்ண புடவை. நல்லா இருக்கா?
இந்த கலரா? எனக்கு ரெட் கலர்னாலே பிடிக்காது.
என்னவ ரெட் கலர் தானே இவளுக்கு பிடிக்கும். ரெட் கலர்ல டெடி பேர்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம், தலைவாணி வாங்கி கொடுத்துருக்கோம், ஏன் ஒரு சாரி கூட வாங்கி கொடுத்துருக்கேனே. இப்போ என்ன பொசுக்குன்னு ரெட் கலர் பிடிக்காதுங்கிறா? முரளி விடாத, இவ கேடி கில்லாடி. என்ன கீதா, உனக்கு இந்த சாரி பிடிக்கலையா?
நல்லாவே இல்லை.
எல்லாம் உனக்கு ரெட் கலர் பிடிக்கும்னு நினைச்சேன்.
எனக்கு ரெட் கலரை விட க்ரீன் கலர் தான் ரொம்ப பிடிக்கும்.
அடி பாவி, கிரீன் கலரே எனக்கு பிடிக்காதுன்னு சின்ன வயசுல அடம் பிடிப்பா, இப்போ பிடிக்காததை பிடிக்குதுன்னு சொல்றாளா? மாவளே இருடி உனக்கு இருக்கு. சரி கீதா, நான் எடுத்தது உனக்கு பிடிக்கும்னு நினச்சேன். சின்ன பிள்ளைலலாம் ரெட் கலர் பிடிக்கும்னு சொல்லுவியே, அதனால தான் இந்த கலரில் சாரி எடுத்தேன். சின்ன பிள்ளையில பிடிச்ச டேஸ்ட் அப்படியே வரும். இப்போ உனக்கு க்ரீன் கலர் பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. உனக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரு நீ எடுத்துகிட்டு போ. நான் இதை கொண்டு போய் அங்கேயே வச்சிடறேன்.
ஆத்தி, என்ன இந்த மனுஷன் வேணான்னு சொன்னோடனே உடனே பொசுக்குன்னு கொண்டு போய் வச்சுட்டாரு. கொஞ்ச நேரமாவது கெஞ்சி வரணும்னு பார்த்தா ஐயோ அந்த டிசைன் வேற நல்லா இருக்கு. எனக்கு ரெட்டுனா ரொம்ப பிடிக்கும் வேற. இது அந்த கலர்லாம் இல்லைன்னு அந்த அண்ணன் சொன்னார். இவர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாரு? அச்சோ, கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாரே. அந்த பொண்ணு எங்கே கொண்டு போ? நான் கேட்ட கலர் கிடைக்கவே இல்லையே.
மேடம், நீங்கள் சொன்ன கலரில் டிசைனில் அந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது மேடம். அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் கொடுத்து தான் செய்யணும்.
என்ன சார், இங்கே எல்லா மாதிரி வெரைட்டியும் கிடைக்கும்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு போகலாமேன்னு பார்த்தா நான் கேட்குற டிசைன் கரெக்டாக இல்லைங்கிறீங்க.
மேடம் இருந்தது, இப்போ தான் ஒரு சார் அவங்க ஒய்ஃபுக்காக வாங்கிட்டு போனார். அதை எப்படி நாங்கள் திருப்பி கொடுக்குறது?
அதே மாதிரி இன்னொரு சாரி இல்லையா?
அதே மாதிரி அதே டிசைனில் சாரி இருக்குது, ஆனால் பிங்க் கலரில் இருக்குது.
இல்லை, எனக்கு ரெட் கலரில் தான் வேணும்.
இப்போ தான் மேடம் சேல்ஸ் ஆச்சு. நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கியிருக்கலாம்.
ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே.
மேடம் என்ன மிஸ் பண்ணிட்டீங்க? சார் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கல்ல, இந்த சாரி தான் இவங்களுக்கும் வேணுமா? அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டேன் சார். கீதா, நான் எடுத்தது உனக்கு பிடிக்கலன்னு போய் சொல்றியா? இப்போ பார்த்துக்கிட்டே இரு. சார், நாங்கள் இன்னும் அந்த சாரி வாங்கலை.
என்ன வாங்கலையா?
ஆமாம் மேடம், என் ஒய்ஃபுக்கு க்ரீன் கலர் தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால நீங்களே அந்த சாரி எடுத்துக்கோங்க.
ரொம்ப thanks sir. Wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
என்னாச்சு கீதா?
இல்லைத்தான், எனக்கு அந்த சாரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிச்சிருக்கா?
மேடம், இப்போ தான் சார் சொன்னார் உங்களுக்கு அந்த சாரி பிடிக்கலன்னு. ஆமாம், அப்போ எனக்கு பிடிக்கல தான். அவர் முத முதல்ல எடுத்து கொடுக்குறாரு, அதை ஏன் அவர் மனசு கோணிக்கிட்டு வேணான்னு சொல்லுவானே அப்படின்ட்டு தான். மேடம், நீங்கள் அப்படி கஷ்டப்பட்டுட்டு ஒன்றும் வச்சுக்க வேண்டாம்.
ஆமா கீதா, அப்படி கஷ்டப்பட்டுட்டு நீ எதுக்கு அதை வச்சுக்கிற? அதே மாதிரி கிரீன் கலர்ல உனக்கு சாரி இருக்கு, அதே நீ எடுத்துக்கோ. நான் எந்த வருத்தமும் பட மாட்டேன்.
முத முதல்ல எடுத்த சாரியை நான் விட்டு கொடுப்பேனா? இல்லத்தான், பரவாயில்ல.
இல்ல கீதா, உனக்கு தான் ரெட் கலர் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்னியே.
ஆமாத்தான், இருந்தாலும் எனக்கு அதோட டிசைன்லாம் பிடிச்சிருக்கு. மேடம், டிசைன் பிடிச்சிருக்குன்னா க்ரீன் கலரில் கூட வச்சுக்கோங்களேன். யாரடி இவ? நான் சும்மா அத்தானை சுத்தலில் விடலான்னு பார்த்தா எனக்கு பிடிச்ச சரியை இவ நவுட்டிட்டு போயிடுவா போலயே.
விடக்கூடாது. மேடம் ப்ளீஸ் மேடம், எனக்கு அந்த saree ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்காக அதை விட்டு கொடுங்களேன். மேடம், அது எங்கள் அத்தா எனக்காக புதுசாக எடுத்து கொடுத்தது, அதை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. சாரி, இதுக்கு மேலே என்கிட்ட கெஞ்சாதீங்க.
சாரி மேடம், அவங்க தான் முத முதல்ல அந்த சாரியை செலக்ட் பண்ணாங்க. நாங்கள் அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும்.
சரி ஓகே, அதே மாதிரி அதே டிசைனில் அதே கலரில் எனக்கு இன்னொரு saree வேணும்.
நீங்கள் 1 வீக் வெயிட் பண்ணுங்கள், நான் மேனேஜர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
Saree வந்தோடனே மறக்காமல் கால் பண்ணுங்க.
ஆ okay madam.
இவர் எதுக்கு என்னை இப்படி பார்க்குறாரு? என்ன?
இல்லை, நான் வந்து கொடுக்கும்போது வேணான்னு சொன்னேன், இப்போ எனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற.
ஆமாம், அந்த கலரு எனக்கு பிடிச்சிருந்தது.
அப்போ அப்போவே எடுத்திருக்க வேண்டியதானே?
ஆமாம் ஆமாம், நானும் நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா சும்மா ஒரு saree அப்பயே எடுத்து வச்சுட்டு என்னை சுத்தல விடலான்னு பார்க்குறீங்களா? அப்போ முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருக்க வேண்டியதானே?
இல்லை கீதா, அங்கே ஒரு சின்ன ஒர்க்காக இருந்துச்சு, சரி அதனால தான். அப்போ நான் எடுத்த சாரி உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்கிறது.
ஆ
10 பவுனு பொன்னெடுத்து கங்குக்குள்ள காய வச்சு தாலி ஒண்ணு செய்ய போறேன் மானே மானே. நட்ட நடு நெத்தில ரத்த நிற பொட்டு வச்சு உன் கைப்பிடிச்சு ஊருக்குள்ள போவேன் நானே. அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம், இது என்ன இது என்ன கனவுல கனவுல குழப்பம், இது காதல் இல்ல அதுக்கும் மேலதான்.
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை.
ஏன் என்ன ஆச்சு?
ஈவினிங் டைமில் அண்ணன் கால் பண்ணியிருந்தாரு.
யாரு, அர்ஜுன் மாமாவா?
ஆமாண்டி, அவன் வீட்டுக்கு திவ்யா போனாலாம்.
என்ன சொன்னாரு? என்ன?
பாத்தியா பாத்தியா, உனக்கே ஷாக்கிங்காக இருக்கு. எனக்கும் ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும்போது அப்படிதான் இருந்துச்சு.
மேற்கொண்டு சொல்லு, என்ன ஆச்சு?
திவ்யா போய் கயல்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்கா.
என்னன்னு?
நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன், அர்ஜுன் மேலே எந்த தப்பும் இல்லை, அர்ஜுனை நீங்கள் சந்தேகப்படாதீங்க, நான் காசுக்காண்டி தான் எல்லாம் பண்ணேன் அப்படி இப்படின்னு. ஆனால் இது எப்படின்னு தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லடி. உனக்கு ஏதாவது புரியுதா?